அதிகாலையில் ஆண்டவரே, அன்பின் பாதம் சரணடைந்தேன். அதிசயமே உம் நாமம், அற்புதமே உம் ஆசீர். ஆராதனை என் அற்புதர்க்கே, அல்லேலூயா ஆமென். இன்பமுறதன் இசை பாடவே இனிய ஓசையாறு இன்றைக்கே நான் அர்ப்பணித்து இரட்சகர் இயேசு திருப்பாதமே. ஆராதனை என் அற்புதருக்கே.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வவல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் மீது தனக்கு இருக்கும் அன்பையும் அதன் மூலமாக உண்டாகும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவராகிய தேவன் இங்கே சொல்லுவதை நாம் பார்க்க முடியும். இந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் விசேஷமாய் கிறிஸ்துவின் மேல் உள்ள விசுவாசத்தினால் தேவனுடைய பிள்ளைகள் இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரிக்க முடியும். துன்பங்கள் வழியாய் கடந்து செல்லும் பொழுது நாம் அழிந்து போவதில்லை. ஏனென்றால் அவர்தாமே நம்மோடு இருக்கிறார். வேதம் சொல்கிறது, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆம், ஆண்டவராகிய தேவன் தமது தம்மால் தெரிந்து கொள்ள பிள்ளைப்பட்ட பிள்ளைகளை அழைக்கிற தேவன். அதே நேரத்தில் அவர்கள் நடந்து செல்கிற பாதைகளை அறிந்திருக்கிற தேவன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்பேரில் பற்றாது. ஆண்டவராகிய தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் நம்மோடே இருந்து நடத்துகிற தேவன். நான் நானே கர்த்தர், என்னையல்லாமல் இரட்சகர் இல்லை. நானே அறிவித்து ரட்சித்து விளங்க பண்ணினேன். உங்களில் இப்படி செய்யத்தக்க அந்நிய தேவன் இல்லை. நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று ஆண்டவர் கூறுகிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் இதோ புதிய ஒரு ஆசீர்வாதத்தை அருளுகிற காரியத்தை குறித்தும் இங்கே பார்க்கிறோம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நான் இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணினவர் நம்மோடு இருக்கிறார். ஆம், ஆண்டவராகிய தேவன் நாம் ஆண்டவரை கூப்பிடும்படியாக அவர் விரும்புகிறார். யாக்கோபே, நீ என்னை நோக்கி கூப்பிடவில்லை, இஸ்ரவேலே, நின்னை குறித்து மனசஞ்சலித்து போனாய் என்று ஆண்டுடைய உள்ளம் அங்கலாய்க்கிறதை நாம் இங்கே காண முடியும். தொடர்ந்து நாற்பத்தி நான்காவது அதிகாரத்திலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஆண்டவராகிய தேவன் உருவா தேவன் தாமே அவர் தாமே உருவாக்கினவர், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை உருவாக்கினவர், அவர் கூட இருந்து நடத்துவார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் என் தாசனாய் யாக்கோபே, நான் உன்னை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள். நான் உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்வோருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாய் யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று அவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியமான காரியம். ஆம், கர்த்தரே தேவன். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவார். விக்கிரகங்கள் அல்ல. அவர் தனக்காக ஒரு உருவத்தை உருவாக்க சொல்லவில்லை. ஆம், அந்த உருவாக்கத்தை உருவ அந்த உருவத்தை உருவாக்கும் போது எப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி இங்கே வேதவசனம் விவரித்து காட்டுகிறது. நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் அழைக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், மீண்டுமாய் எருசலேம் குடியமர்த்தப்பட வேண்டும். பாழாய் கிடக்கிற எருசலேம் கட்டி எழுப்பப்பட வேண்டும். ஆம், ஆண்டவராகிய தேவன் தாமே அதுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்கிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் தன்னை வெளிப்படுத்துகிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நான் அபிஷேகம் பண்ணின கோரேசுக்கு முன்பதாக ஜாதிகளை கீழ்ப்படுத்தி ராஜாக்களின் இடைக்கட்டுகளை அவிழ்க்கும்படிக்கும் அவனுக்கு முன்பாக வாசல் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவன் வலதுகையை பிடித்து கொண்டு ஆண்டவர் சொல்கிற காரியம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவளை செவ்வியாக்குவேன். ஆம், கோரேசை ஆண்டவர் முன்குறித்தார். ஆம், இஸ்ரவேல் ஜனங்களை பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணும்படியாக ஆண்டவராகிய தேவன் அந்த கோரேசை அபிஷேகம் பண்ணினார், கூட இருந்தார். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் கிமு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படியே நிறைவேறினது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மீண்டுமாக எருசலேம் கட்டி எழுப்பப்பட, அதனுடைய ஆலயம் கட்டி எழுப்பப்பட கர்த்தர் உதவி செய்தார். அதே தேவன் நம்மோடு இருந்து நடத்துகிறார், நமக்கும் உதவி செய்கிற நல்ல தேவனாக இருக்கிறார். ஆம், அவர் தம்மை சொல்கிற காரியம் இஸ்ரவேல் இஸ்ரவேலின் பரிசுத்தரும் உருவாக்கினவருமாய் கர்த்தர் சொல்கிறதாவது, வரும் காரியங்களை என்னிடத்தில் கேளுங்கள், என் உன் பிள்ளைகளை குறித்தும் என் கரத்தின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள் என்று சொல்கிற தேவன். ஆம், உன்னத தேவனாய் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். அவர்தாமே நம்முடைய நித்திய ரட்சிப்பினால் நம்மை ரட்சிக்கிற தேவன். நீங்கள் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். நம்மோடு இருக்கிறார், நம்மை நடத்துவார். கர்த்தர் அதிசயங்களை காண பண்ணுவார். ராஜா மகிமையான காரியங்களை செய்தருள்வார். ஆமேன், ஆமேன்.